சூப்பர்க்கா. இன்னும் கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டிருக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். டீ குடிக்கும் போது இஞ்சியோட சாறு அப்படியே தொண்டையில் இறங்கும் பார்த்தியா? அதுவும் இந்த மாதிரி குளிர்காலத்தில் அந்த மாதிரி ஒரு டீயை குடித்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப இதமாக இருக்கும்க்கா. சளி பிரச்சனை கூட தீந்துடும். சரி சரி, அடுத்த தடவைக்கு இஞ்சி டீ போட்டு தரேன். இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பு. இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன்னா நேரம் ஆகி போயிடும். யாருக்கா வந்திருக்கிறது?
வீட்டை விட்டு எங்கன்னா போகணுன்னு கிளம்புற நேரத்தில் தான் யாராவது வீட்டில் வந்து பெல் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வேளை கேஸ்காரனாக இருப்பான்னு நினைக்கிறேன். இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அக்கா நீ இரு, நான் போகிறேன். யாரும் இல்லாமல் கதவு திறந்து விட்டுட்டே இருந்தேன்னா யாருக்காவது உன் மேலே சந்தேகம் வந்துட போகுது. இரு, நானே போய் யாருன்னு பார்க்குறேன். ஆமாம்ல, அதுவும் கரெக்டு தான். ஓ, நீயே சீக்கிரம் போய் கதவு திற. இரு இரு, கண்ணாடி வழியாக யாரு நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன். ஏய், பேசாமல் கதவு திறக்காமே விட்டுடுறி. ஏன்க்கா அப்படி சொல்கிற? வந்திருக்கிறது பக்கத்து வீட்டு கிழவி தான். யார், மரகதமா? ஆமாண்டி, அந்த இரவல் மரகதம் தான். நேற்று எங்கள் வீட்டுக்கு 5 தடவை வந்துட்டு போயிட்டா. எதுக்கு அவ நீ இல்லாத நேரத்தில் இங்கே வரா?
உன் மாமா கிட்ட 2 டம்ளர் சக்கரை வாங்கியிருக்கா. லக்ஷ்மி கிட்ட ஒரு படி அரிசி வாங்கியிருக்கா. பசங்க சாயந்தரம் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்ட்டு ப்ரெட்டும் ஜாமும் வாங்கியிருக்காங்க. 3 பாட்டில் ஜாம் வாங்கினாங்களாம். அதில் ஒரு பாட்டில் ஜாமை லவட்டின்னு போயிட்டுருக்கா. அடக்கடவுளே, இவ சரியான இரவல் பைத்தியம். ஊரெல்லாம் இரவல் வாங்கிட்டு சுற்றிட்டு இருக்கா. இவன் வீட்டுக்காரர் பற்றி உனக்கு தெரியுமா? அந்த ஆள் சரியான கஞ்ச பிசினாரிக்கா. யார் அந்த கஞ்ச கார்மேகத்தை பற்றி தானே பேசிகிட்டு இருக்க? இதுங்க குடும்பமே விசித்திரமாக இருக்குதுடி. கையில் பெரிய பை வேற வச்சிருக்கா. அநேகமாக வீட்டுக்குள்ளே வந்து வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டி அந்த பையில போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவா போல இருக்குடி.
இப்போ என்னக்கா பண்ணுறது? கதவு திறக்குதா வேணாமா? கதவு திறக்காதடி. அவள் வீட்டில் ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு அவளே தானே போயிடுவாள். அக்கா பெல் அடித்து கதவு திறக்கலன்னொன்னே கதவு போட்டு டம்மு டம்முன்னு தட்டின்ட்டு இருக்காக்கா அவ. அச்சோ, இந்த லூஸு நம்ம கதவு திறக்கிற வரையும் நம்மளை விடாது போல இருக்குடி. பேசாமல் போய் கதவு திறந்துரு. கதவு இதுவை தட்டி தட்டி உடச்சிட போறா. பாத்தியா, இந்த ஆயாக்கு எப்படியாவது இரவல் வாங்கணும்னு ஒரு வெறி. அட இருடி வரேன். கதவு போட்டு தட்டினே கிடக்குறா. தட்டியே உடச்சிடுவா போல இருக்கு. வாங்க பாட்டிமா, என்ன விஷயமா வந்தீங்க?
நீ உள்ளதான் இருக்கியா? வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சேன்.
அதான் வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரியுது, அப்புறம் திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியதானே? எதுக்கு கதவை போட்டு டங்கா டங்கான்னு சட்டின்னு இருக்கீங்க?
சும்மா பழக்க தோஷத்தில் தட்டி பார்த்தம்மா. அதான் நீ வீட்டில் இருக்கியே, அப்புறம் என்ன?
சரி பாட்டிமா, நாங்கள் வெளியே கிளம்பிட்டுருக்கோம். என்ன விஷயம்? ஏதாவது முக்கியமான விஷயமா?
நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோமா, நீ மட்டும் தான் நம்ம வீட்டில் இருக்க.
ஆமாம் ஆமாம், நான் மட்டும்தான் வெளியே கிளம்புறேன். என்ன விஷயமா வந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
விஷயத்தை கேள்விப்பட்டம்மா, உங்கள் அக்கா இங்கே ஊரை விட்டு ஓடிட்டாங்களாமே. அதை நினைக்கும் போது மனசு ரொம்ப கவலையாக இருக்குமா.
என்னது, ஊரை விட்டு ஓடிட்டாளா? ஏங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் அக்கா ஊரை விட்டெல்லாம் ஓடலைங்க. கிராமத்தில் இருக்க எங்கள் அம்மா அப்பா பார்க்க தான் போயிருக்காங்க, வந்துடுவாங்க.
எப்படி பச்சையாக புழுவுற பத்தியா இவ? அது ஒன்றும் இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா. நேற்று உங்கள் வீட்டுக்கு நலம் விசாரிக்கிறதுக்கு வந்திருந்தேன். அப்போது சின்ன பசங்க தான் என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை பாட்டி, நீங்கள் ரொம்ப பசியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பேக்கெட் முறுக்கு, சீடை, பட்டர் பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுத்து அமிச்சாங்க. வீட்டில் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு.
சரி, நான் வெளியே கிளம்பிட்டுருக்கேன். என்ன விஷயமா வந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
அது ஒன்றும் இல்லைம்மா, போன மாதம் ராக்கம்மா என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் கை மாற்ற வாங்கினா அந்த காசு எப்போ திருப்பி கொடுப்பேன்னு கேட்கறதுக்கு தான்மா வந்தேன்.
என்னது 5000 ரூபாய் கடன் வாங்கினேனா? அடிப்பாவி, நான் எப்படி உங்ககிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கினேன்? ஏய், இவன் ஓவராக புழுவின்னு இருக்காடி, நான் இவகிட்ட காசெல்லாம் வாங்கலை. அக்கா பதட்டப்படாத, நான் இவரை டீலிங் பண்ணிக்கிறேன், கொஞ்ச நேரம் சைலண்டாக இரு.
என்னம்மா, நான் சீரியஸாக உங்கள் அக்கா கடன் வாங்கினதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ பாட்டு வாய்க்குள்ள எதை பேசிகிட்டு இருக்கியே.
ஆ கவனிச்சேன். எங்கள் அக்கா உங்ககிட்ட வந்து 5000 ரூபாய் கடன் வாங்கினாங்களா? நீங்கள் சொல்கிறது பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே.
ஆனால் நான் என்ன பொய்யாம்மா சொல்கிறேன்? நிஜமாதாம்மா, போன மாதம் 5000 ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கிட்டு போச்சுமா.
ஏண்டி, எனக்கு மாதம் வருமானம் கரெக்டாக வரும்போது நான் எதுக்குடி இவகிட்டெல்லாம் போய் கடன் வாங்க போகிறேன்? ஏய், இவன் நல்லா உன்னை ஏமாத்துறாடி, காசு கீசை கொடுத்துட போகிற. அக்கா கொஞ்ச நேரம் சும்மா இரு, நான் டீலிங் பண்ணிக்கிறேன். ஆமாம், எதுக்காக என் அக்கா உங்ககிட்ட கடன் வாங்கினாங்க?
அதாம்மா, அது கண்ணுக்குட்டிக்கு ஏதோ கராத்தே கிளாஸாமே, அதில் சேர்க்கணும், ஒரு 5000 ரூபாய் கடனை கொடுன்னு கேட்டாம்மா. சரி பாவம்னு சொல்லிட்டு நான் என் பையன்கிட்ட சொல்லி ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கி எடுத்துகிட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்தேன். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாதுமா, எனக்கும் ராக்கம்மாக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அவளை அந்த பணத்துக்கு வட்டியும் கொடுக்கல, காசையும் திருப்பி கொடுக்கல. சரி அந்த காசு என்னாச்சுன்னு கேட்கலான்னு தான் வந்தேன். என் பையனும் கொடுத்த காசு என்னாச்சு இப்போ விசாரிச்சுட்டு வான்னு என்னை நச்சரிச்சிட்டு இருந்தான். பணத்தை கொடுத்துட்டேன்னா நான் எடுத்துகிட்டு போய் என் பையன்கிட்ட கொடுத்துருவோமா, ஏன்னா அவன்கிட்ட கடன் வாங்கி தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், அவனுக்கு பதில் சொல்லணும்ல.
ஏய், வாயை திறந்தாலே போயிடி இவளுக்கு. எப்படி இவகிட்ட இப்போ தப்பிக்க போகிறோம் நம்ம? சரி, அவங்க கடன் வாங்கினதுக்கு ஏதாவது லெட்ரு கிட்ரு எழுதி சைன் போட்டு கொடுத்தாங்களா?
அடா 5000 ரூபாய் தானேம்மா, அது ஒரு பிசாத்து காசு, அதுக்கு இல்லாமல் போய் ஒரு பேப்பரில் ஏறி சைன் வாங்கணும்னு நான் நம்பிக்கையின் பேரில் கொடுத்துட்டேம்மா.
இன்னெல்லாம் சொல்கிற பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்றாடி இவ. நீங்கள் இந்த மாதிரி மொட்டையாக சொன்னால் எனக்கு ஒன்றுமே புரியல. சாயந்தரம் மாமா ஆஃபீஸ்லேருந்து வருவார், அவர்கிட்ட பேசிவிட்டு உங்களுக்கு நாளைக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
நீ பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா, 5000 ரூபாய் திருப்பி கொடுத்தா போதும்.
சரி, நீங்கள் இப்போ கிளம்புங்க, இன்னும் ஒரு 3 நாளில் உங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம்.
சரிம்மா சரிம்மா, 3 நாள் தானே, நான் வெயிட் பண்ணுறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதிரி தெரியுது கண்ணுக்கு?
கிழவிக்கு நல்லா கண்ணு தெரியுது, தெரிஞ்சிங்கன்னா என்ன மாதிரி கேள்வி கேட்குற பற்றியா அவ? ஆமாம், மாங்காய் தான் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன். இருங்க, உங்களுக்கு ஒரு 4 மாம்பழத்தை தந்துடுறேன், எடுத்துகிட்டு போங்க. இது வீட்டு மாங்காய், எடுத்துகிட்டு போய் ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நன்றிம்மா. உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஏதாவது ஒன்று கிடைக்குது. பக்கத்து வீட்டில் இருக்காளே பரிமளம், அவள் வீட்டுக்கு போனால் கதவு திறக்க கூட மாட்டா, வெளியே நின்று அப்படியே பேசி அனுப்பிச்சிடுறா. உங்களை மாதிரி நல்லவங்க இந்த ஊரில் இருக்கனால தான் மழை நல்லா பெய்யுதுமா. போயிட்டு வரேன். அந்த 5000 ரூபாய் மறந்துடாதம்மா.
இல்லை இல்லை, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
கையோட 5000 ரூபாய் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன், மாங்காய் தான் தேறிச்சு. பரவாயில்ல, இது நம்ம லாப கணக்கில் எழுதிக்கலாம்.
ஏய், எதுக்குடி இப்போ அவளுக்கு மாங்காய் கொடுத்தமிச்ச? அவகிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கினேன்னு பச்சையாக புழுவிட்டு இருக்கா, அவளுக்கு போய் மாங்காய் கொடுத்து அனுப்புகிற?
உடுக்கா, ஏதோ வயசான பொம்பளை எதையோ பேசின்னு போகிறா. அதுவும் இல்லாமல் இவளுக்கு கொடுக்காம நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு வயிற்று வலி தான் வரும். போனால் போகுது, நிறைய தான் பழம் இருக்குதுல்ல, கொடு. நான் பசங்களுக்கு அது புண்ணியமாக போகும். பாத்தியா, நீ ஊரில் இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரி நரி தந்திர வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கு தான் சொல்கிறது எல்லாரையும் நம்பக்கூடாதுன்னு. நான் எப்போ இந்த கிழவியை நம்பினேன்? எனக்கு முதல்ல இருந்தே தெரியும் இவன் எப்படிப்பட்டவன்னு. சரி, இப்போ இந்த 5000 ரூபாய் நான் கடன் வாங்கினேன்னு சொல்லியிருக்காளே, இதே மாதிரி போய் ஊரெல்லாம் சொன்னானா என் நிலமை என்னடி? பார்த்துக்கலாம், இதை பற்றி நான் மாமா கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி வா, கதவு பூட்டிட்டு கிளம்புவோம். இல்லைன்னா இன்னும் வேறு யாராவது வந்து பெல் அடிக்க போகிறாங்க. ஆ கிளம்பு.